ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இன்றைய நாளில் கடந்த கால தோல்விகள் அகன்று அன்னை அருளுடன் வெற்றி சிந்தனைகள் மிளிரும் நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. செவ்வாடைக்கு செம்மை உண்டு, செவ்வாடைக்கு மகிமையுண்டு. ஆகவே செவ்வாடை அணிபவர்கள் அவற்றை சிதறடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டம் சங்ககிரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். என்னோட பேர் வந்து பிரியா கார்த்தியாயினி. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். ஆனால் எங்கள் பூர்வீகம் வந்து கேரளாவில் இருக்கிறனால நான் பன்னெண்டு வயசுலேருந்து இந்த கோவிலுக்கு வரேன். என்னோட என் நான் இன்னைக்கு இப்போ என்ன எந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்னை Allah வல்ல குரு தான் காரணம். எனக்கு தாய் தந்தையமாக இருக்கிறது என் குரு தான். இந்த ஆலயத்துக்கு எல்லாரும் வரணும். அம்மாவோட இந்த ஆன்மீக எழுச்சியில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கலாம். என்ன நான் வந்து கற்றுக்கிறேன், என்னோட வாழ்க்கை பயணில் நான் என்ன கற்றுக்கிறேன்னா, ஒரு ஒரு பெண்ணாக இருந்து நான் எவ்வளோ ஆளுமையாக இருக்கிறேன் இன்றைக்கி, அதுக்கு காரணம் வந்து என்னோட குருவோட குருவோட வழிநடத்தல் தான். எனக்கு வந்து நான் என்ன படிப்பு படிக்கணும், எந்த கல்லூரியில் நான் சேரணும், அப்புறம் எந்த வயசில் எனக்கு கல்யாணம் நடக்கணும். இருபத்தோரு வயசில் எனக்கு கல்யாணம் நடத்தி வச்சது அம்மா தான், குரு அம்மா தான் எனக்கு கல்யாணம் நடத்தி வச்சது. அதுக்கப்புறம் என் பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தி வச்சதும் எவ்வளோ மாப்பிள்ளை எங்கேருந்தோ பார்த்தோம், ஆனால் அம்மா தான் கல்யாணம் நடத்தி வச்சாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் நான் அம்மா கிட்ட அவ்வளோ பேசுவேன். அம்மா அவ்வளோவும் பகிர்ந்துருக்காங்க எனக்கு. இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நான் வந்து திருப்பியும் திருப்பியும் நான் வந்து நினச்சி பார்க்குறது வந்து என் குரு கிட்ட நான் பேசினது, என் குரு என் கூட இருக்கிறது தான் நான் வந்து உணர்றேன். இன்றைக்கி வந்து நான் வந்து எந்த ஒரு சேலஞ்ச் லைஃப்பில் வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். ஒரு பெண்ணாக இருந்துட்டு நம்ம சம்பாதிச்சா மட்டும் போகாது. அந்த இமோஷ்னல் என்டியூரன்ஸ், அது அந்த அந்த உள்ள வந்து நமக்கு உள்ள தைரியம், அந்த தைரியம் எந்த எந்த விஷயத்தையும் எடுத்து செய்கிற ஒரு தைரியம் எல்லாம் கொடுத்தது அம்மா தான். அந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ உத்தியோகத்தில் சம்பாதிச்சாலும், ஆனால் அந்த பெண்கள் வந்து ஒரு குடும்ப தலைவியாக குடும்பத்தில் இருந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி எடுத்து வழி நடத்தி கொண்டு போகணும், எப்படி ஒரு நாலு பேருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும், அவங்களோட வாழ்க்கையில வந்து எப்படி எவ்வளோ பெண்களுக்கு வந்து நல்ல வழி காட்ட முடியும். ஏன்னா பெண்கள் வந்து மன மனசு மனசளவுலையும் உடம்பலையும் உடையாம இருக்கணும் அவங்க. அதுதான் அம்மாவோட உள்கருத்து. அம்மா வந்து அந்த இமோஷ்னலாக வந்து அந்த ஸ்ட்ரென்த் அம்மா கொடுக்குற. அம்மாவோட மந்திர நூல் புஸ்தகம் வந்து படிக்கணும். அம்மாவோட அம்மா இருக்கிற தியானத்தில் இருக்கிற அந்த மண்ணில் எல்லா பெண்களும் வரணும். அவங்க கால் வந்து இங்கே மிதிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்த அர்த்தமே வந்து நம்ம இந்த குருவை பார்த்ததோட தான் நம்மளோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் என்னன்னு கேட்டால் இந்த குருவை நான் கண்டுபிடிச்சது தான் என்னோட பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம என்ன தான் நம்ம பண்ணாலும் சரி, நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அதனால் வந்து நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணோமா, நாலு பேர்த்துக்கு கஷ்டம் தீர்ந்துதா, அந்த மாதிரி ஒரு கருவியாக வந்து குரு என்ன பயன்படுத்தணும்னு தான் நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். இருமுடியா? இருமுடி வந்து நான் பன்னெண்டு வயசுலேருந்து வந்ததுனால நான் எவ்வளோ இருமுடி எடுத்திருக்கேன். எனக்கே எவ்வளோ மேபி அரௌண்டு நாற்பது இருமுடிக்கு மேலே நான் எடுத்திருப்பேன்.
ஃபஸ்ட்டு இருமுடி போட்டதுக்கும் அதுக்கு அடுத்து போட அடுத்து போட போட என்னென்ன மாற்றங்கள்?
இல்லை ஃபஸ்ட் இல்லை ஃபஸ்ட் நான் வந்து சின்ன சின்ன பொண்ணாக வந்தபோது நான் நினைப்பேன், என்ன இவ்வளோ கூட்டமாக வருது, எங்கள் அம்மா ரொம்ப பக்தியாக இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லையே, அப்படியே ஒரு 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 மாதிரி வியப்பாக பார்ப்பேன், எனக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தமே இல்லைன்னு அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் வந்து வளர வளர எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து நிறைய மந்திரம் படிப்பாங்க, ஸ்லோகங்கள் நிறைய படிப்பாங்க. அம்மாவோட மந்திரநூல் புஸ்தகம் வந்து அம்மா எங்கள் அம்மா நல்லா தமிழ் படிப்பாங்க. அது படித்து படி அது கேட்டு கேட்டே வளர்ந்ததுனால எனக்கு எல்லாமே பைஹார்ட்டாக வந்தது. அப்புறம் வந்து நான் தமிழ் படிக்கவும் நான் வந்து செய்தேன். அப்போ எனக்கு இன்னும் நல்லா புரிதல் வந்தது. அம்மாவோட மந்திரநூல் புஸ்தகம் சரி, அந்த வேண்டுதல் கூறு எல்லாமே புரிஞ்சது நல்லா. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த இருமுடி செலுத்த செலுத்த என்ன ஆகுதுன்னா, நம்மளோட நினைக்கிற எண்ணம் வந்து ரொம்ப முக்கியம். எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களாக இருந்தால் தான் வந்து நல்ல வார்த்தைகளாகவும் நல்ல வந்து ஒரு ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். இருமுடியோட அர்த்தமே அதுதான். நம்மளை நினைக்கிறதும் நம்மளோட மனசு சொல்கிறதும் நம்ம நினைக்கிறதும் அந்த செயலும் ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும், நம்ம செய்கிற செய்கிற வேலை வந்து ஒழுங்காக இருக்கும், நம்மளோட பெஸ்ட் பொட்டென்ஷியல். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆளுமை இருக்கும், அந்த ஆளுமை ஃபுல்லாக கொண்டுறது வந்து அந்த Parasakthi தான். அதனால வந்து எல்லா பெண்களும் முக்கியமாக வர வேண்டிய இடம் இதுதான். இங்கே வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு சுயமரியாதை, உங்களுக்கு வந்து உங்களோட உங்களுக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது, நீங்கள் எடுத்து சொல்லலாம், அந்த ஒரு தைரியம். அப்புறம் வாழ்க்கையை எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறதுன்னு தெரியணும். ஏன்னா இந்த ஆம்பளைங்க வந்து வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு தெரியும், அந்த எக்ஸ்போஷர் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பெண்ணாக இருந்து நான் வந்து ஒன்றுமே தெரியாமல் வந்தேன். நான் பன்னெண்டு வயசு இருக்கும்போது நான் எவ்வளோ சின்னவாக சின்ன சின்ன பொண்ணாக இருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு படியாக நான் வளரும் வளரும் போதும் எப்படி நான் வந்து ஹேண்டில் பண்ணுறது. இப்போ இப்போ நான் எவ்வளோ டீமில் எவ்வளோ என்னோட இப்போ நான் ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அதனால் அந்த ஒரு தைரியம், மனோதைரியம், அதே மாதிரி வந்து அந்த அஞ்சு புலங்களையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, அதில் இருக்கிற ஃபோக்கஸ் எல்லாமே கொடுத்தது அம்மா தான். இப்போ அம்மாவை பற்றி சொல்லணும்னா வந்து இட்ஸ் ஏன்னா இங்கிலீஷில் எனக்கு நல்லா வரும், அது ஆங்கிலத்தில் சொல்லி எனக்கு விவரிக்க முடியும், இதனால் நான் முயற்சி பண்ணுறேன். அது என்னென்னா, வெளியில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஸ்ட்ரென்த் இருக்கலாம், ஆனால் அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த உள்ளே இருக்கிற அந்த ஆன்ம சக்தி, ஆன்ம சக்தியை வந்து முழுமையாக கொண்டு வர்றது வந்து இந்த இருமுடியும் அம்மாவோட அம்மா சொல்கிற ஒரு ஒரு மெத்தடால தான் வந்து ஆன்ம சக்தி முன்னோ முன்னுக்கு கொண்டு வந்து நம்ம பிறந்த பலனை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம பிறந்ததுக்கப்புறம் பிறந்து வளர்ந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செய்து நம்ம நல்ல கர்மங்களை சம்பாதிச்சுட்டு போனோம். அதுதான் நம்மளோட சம்பாத்தியம். அதுதான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
omsakthi. குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பொரவிப்பாளையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக கோலாகலமாக நடைபெற்றது. omsakthi கொடியேற்றி தொடங்கிய இந்த விழாவில் செவ்வாடை சக்திகளும் பக்தர்களும் கலந்து கொண்டு மழை வளம், இயற்கை வளம், தொழில் வளம் செழிக்க வேண்டி அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். செவ்வாடை தொண்டர்கள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.